நண்பர்களே வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி. 18 ஆண்டுகள் கழித்து நிகழும் ராகு சூரிய சேர்க்கை இந்த 4 ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். ஜோதிடத்தின்படி பாத்தீங்கன்னா நவகிரகங்களோட தலைவனாக கருதப்படுற ஒரு சூரியன். சூரியன் வந்து பாத்தீங்கன்னா மாதம் ஒரு முறை வந்து ராசியை வந்து மாத்துவாரு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து சிம்ம ராசியோட அதிபதியும் கூட. மறுபுறம் வந்து பாத்தீங்கன்னா நிழல் கிரகமாக கருதப்படுவர் வந்து ராகு. இந்த ராகு எப்போதும் வந்து பின்னோக்கி வக்ர நிலையில பயணிக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாம இந்த ராகு வந்து ஒரு ராசியில 18 மாதங்கள் வரை இருப்பாரு. தற்போது ராகு வந்து கும்பராசியில வந்து பயணித்து வராரு. இந்த நிலையில வந்து சூரியன் வந்து பிப்ரவரி 13ஆம் தேதி கும்பராசிக்குள்ள நுழைவாரு. இந்த கும்பராசி ஏற்கனவே ராகு இருக்கிறதுனால கும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு சூரிய சேர்க்கை வந்து நிகழப்போகுது. இந்த மாற்றம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுமார் 18 ஆண்டுகளுக்கு பின்னாடி நிகழப்போகுது. இதன் விளைவுகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் நடுப்பகுதி வரை இருக்கும். இந்த சேர்க்கையோட தாக்கம் அனைத்து ராசிகளோட வாழ்க்கையில காணப்பட்டாலும் ஜோதிடத்தின்படி சூரியனுக்கும் ராகுக்கும் இடையே வந்து இயற்கையான பகை இருக்கு. அதனால இந்த ராகு சூரிய சேர்க்கையினால சில ராசிக்காரர்கள் ரொம்பவுமே வந்து எச்சரிக்கையா இருக்கணும். இப்போது வந்து குடும்பத்துல நிகழும் ராகு சூரிய சேர்க்கையால கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா கடகராசி. கடகராசி 8வது வீட்டுல ராகு சூரியன் சேர்க்கை வந்து நிகழப்போகுது. இதன் விளைவா வந்து வேலையில வந்து கொஞ்சம் தடைகளை நீங்க சந்திக்கலாம். இந்த காலத்துல வந்து எந்த விதமான ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறத நீங்க தவிர்க்கணும். திடீர்னு வந்து உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா வந்து சேமித்து வைத்த பணம் எல்லாம் குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். தொழில வந்து எதிர்பார்த்த லாபம் வந்து கொஞ்சம் கிடைக்காமல் போறதுக்கும் சிரமம் வரும். இந்த சேர்க்கையின் மோசமான விளைவை வந்து குறைக்கிறதுக்கு சிவபெருமான் வந்து தவறாம வந்து வழிபாடு செய்யணும். கன்னிராசியோட 6வது வீட்டுல வந்து ராகு சூரிய சேர்க்கை வந்து நிகழப்போகுது. இதனால இந்த ராசிக்காரர்கள் மன அழுத்தத்தை வந்து அனுபவிக்க கூடும். பேச்சை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். பணியிடத்துல வந்து அரசியல், அதுக்கு மட்டும் இல்லாம சர்ச்சைகள்ல இருந்து விலகி இருக்கணும். இல்லாவிட்டா பெரிய அளவுல வந்து பிரச்சனைகள் வந்து சிக்குவீங்க. இந்த காலத்துல வந்து எதிரிகள் வந்து சுறுசுறுப்பா இருப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா தொழிலதிபர்கள் அது மற்றும் வியாபாரிகள் வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். எந்த வேலை செஞ்சாலும் கவனமா இருக்கணும். இந்த சேர்க்கை வந்து மோசமான விளைவுகளை வந்து குறைக்கிறதுக்கு கோதுமை அப்படி இல்லைன்னா வெல்லத்தை வந்து நீங்க வந்து தானமா செய்யலாம். மூன்றாவதா என்ன ராசி சொல்றாங்கன்னா விருச்சக ராசி தாங்க. 4வது வீட்டுல வந்து ராகு சூரிய சேர்க்கை நிகழப்போகுது. இதனால இந்த ராசிக்காரர்கள் குடும்ப விஷயங்கள்ல கொஞ்சம் சற்று கவனமா இருக்கணும். தாயோட ஆரோக்கியத்துல சிறப்பு கவனம் செலுத்தணும். முதலீடுகள் செய்யறதை வந்து கொஞ்சம் தவிர்த்துடுங்க. நீதிமன்ற வழக்குகள் வந்து உங்களுக்கு சாதகமான முடிவுகள் வந்து வராம இருக்கலாம். வாகனம் ஓட்டும் போது ரொம்பவுமே கவனமா இருக்கணும். இந்த சேர்க்கையின் போது பாத்தீங்கன்னா மோசமான விளைவுகளை வந்து குறைக்கிறதுக்கு சூரிய பகவானுக்கு மந்திரத்தை வந்து பாராயணம் வந்து செய்யணும். நான்காவதா என்ன ராசி சொல்றாங்க அப்படின்னா மீனராசி. மீனராசியோட இந்த 12வது வீட்டுல வந்து ராகு சூரிய சேர்க்கை வந்து நிகழப்போகுது. இதனால இந்த ராசிக்காரர்களோட தன்னம்பிக்கை வந்து குறையும். வாழ்க்கையில பல தடைகளை வந்து சந்திக்க நேரிடும். பண விஷயங்களை வந்து கூடுதல் கவனமா வந்து இருக்கணும். மாணவர்கள் வந்து தங்களோட படிப்புல இருந்து கொஞ்சம் வந்து திசை மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இருக்கிற பெரியவங்களோட பேசும்போது நிதானமா நீங்க பேசணும். இந்த சேர்க்கையோட மோசமான விளைவை வந்து குறைக்கிறதுக்கு நீங்க சிவப்பு நிறத்துல வந்து ஆடைகளை அணிஞ்சிங்கன்னா ரொம்பவுமே வந்து நல்லது.
அது மட்டும் இல்லாம இந்த 4 ராசிகள் வந்து ரொம்பவுமே வந்து கவனமா இருக்கணும்னு சொல்றாங்க. மார்ச்சோட நடுப்பகுதி வரைக்கும் நீங்க வந்து ரொம்பவுமே கவனமா இருக்கணும். இந்த 18 ஆண்டுகள் கழித்து நிகழக்கூடிய இந்த ராகுக்குரிய இந்த சேர்க்கை வந்து பாத்தீங்க அப்படின்னா 4 ராசிகளும் ரொம்ப கவனமா இருங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நம்மளோட Nalla neram சேனலை தொடர்ந்து பாருங்க. மறக்காம அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற இந்த மாதிரியான பதிவுகள் எல்லாமே உங்களை உடனடியாக வந்து சேரும். ரொம்ப நன்றி நண்பர்களே.